ஹாய் எல்லாருக்கும். ஊரில் திருவிழா பொங்கல் வைக்க போயிருந்தோன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அதோட கண்டினியூஷன் வீடியோ தான் இது. ஆஃப்டர்நூன் போல் பொங்கல்லாம் வச்சு சேவல் அறுத்துட்டு வீட்டுக்கு போயிட்டோம். சமைச்செலாம் சாப்பிட்டுட்டு ஈவினிங் போல் மறுபடியும் கோவிலுக்கு வந்திருந்தோம். கோவிலில் வந்து அலகு குத்துறது, கரகம் எடுக்கிறது, தீச்சட்டி எடுக்கிற மாதிரி ஃபங்க்ஷன்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால் போயிருந்தோம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நிறைய பேர் அலகு குத்திருந்தாங்க, தீச்சட்டி எடுத்திருந்தாங்க, கரகம் எடுத்திருந்தாங்க. எவ்வளோ பேத்துக்கு சாமி வந்துச்சு. நிறைய சின்ன பசங்கள்லாம் சூப்பராக என்ஜாய் பண்ணி டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ நல்லா அழகாக இருந்துச்சு. நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து ஃபுல்லாக என்ஜாய் பண்ணுங்கள். வீடியோ ரொம்பவே நல்லாயிருக்கும், ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
எங்களை எங்க.